Hello friends, welcome back to News Tamil Online.
Ukraine Russia இடையிலான போர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து வருகின்றது. இந்த போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரியில் ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்ததன் மூலம் தொடங்கியது. இதன் பின் உக்ரைனின் படைகள் ரஷ்யாவின் கர்ஸ்கில் முதன்முறையாக புகுந்து அந்த பகுதியில் கட்டுப்பாட்டை எடுத்தன. இதனால் ரஷ்யா உக்ரைனின் மீது மீண்டும் தாக்குதல்களை அதிதீவிரமாக நடத்த ஆரம்பித்தது. சமீபத்தில் யுக்ரைன் ரஷ்யாவை தாக்கியதைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு முன்பு ரஷ்யா திடீரென உக்ரைனின் போல்டாவா பகுதியில் தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் குறைந்தது ஐம்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்ததாகவும் பதினைந்து பேர் காணாமல் போயுள்ளதாகவும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா யுக்ரைனின் கல்வி நிலையம் மற்றும் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிகிறது. இந்த தாக்குதல்களில் ரஷ்யா இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் தாக்குதல் மூலம் நாற்பது பேர் உயிரிழந்ததாகவும் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஆரம்ப கட்ட தகவல்கள் தெரிவித்தன. பின்னர் அந்த தகவல்கள் உறுதியாக ஐம்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்ததாகவும் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் உறுதி செய்யப்பட்டது. யுக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சகம் இந்த தாக்குதலுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இதை காட்டுமிராண்டித்தனமான செயல் என குறிப்பிட்டனர். ரஷ்யாவின் தாக்குதலுக்கு உள்ளான இடத்தில் ஒன்று கல்வி நிலையம் என உக்ரைன் கூறுகிறது. ஆனால் ரஷ்யா அது ஒரு இராணுவ பயிற்சி மையம் என கூறுகிறது. தாக்குதலுக்கு உள்ளான இடம் இராணுவ பயிற்சி மையமாக செயல்பட்டதாகவும் அதில் பயிற்சி பெற்ற அனைவரும் இராணுவ வீரர்களாக இருக்க வாய்ப்பு உள்ளது என ரஷ்யா ஆதரவு டெலிகிராம் சேனல்கள் தெரிவித்துள்ளன. இதற்கிடையில் ரஷ்யா இந்த தாக்குதலுக்கு குறுகிய தூர இலக்குகளை தாக்கும் இஸ்கந்தர் ஏவுகணைகளை பயன்படுத்தியதாகவும் தாக்குதலுக்கு முன்பாக கண்காணிப்பு ட்ரோன்களை பயன்படுத்தி இலக்குகளை உறுதிப்படுத்தியதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இதனால் மேற்கத்திய நாடுகளிடம் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி ரஷ்யாவின் உள்பகுதிகளை தாக்கும் ஏவுகணைகள் மற்றும் தங்களின் வான் பாதுகாப்பை மேம்படுத்த கூடுதல் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைனில் நடக்கும் இந்த தாக்குதல்கள் மற்றும் போர் நிலவரங்கள் சர்வதேச சமூகம் மற்றும் அரசியல் நிபுணர்களிடையே மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளன. ரஷ்யா அதன் தீவிர தாக்குதல்களில் ஏவுகணை நுட்பங்களை பயன்படுத்தி முக்கியமான மக்கள் மற்றும் சமூக கட்டமைப்புகளை இலக்காக கொண்டு செயல்படுவதால் இது மக்களிடையே மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளன.
இது போல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்களை அறிய எங்களுடைய நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.